ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரொம்ப ஈஸியான முறையில் தாங்க விளக்கு சுத்தம் பண்ண போகிறோம். கடையில் எந்த பவுடரும் வாங்க வேண்டியதில்லை. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நல்லா பளிச்சு பளிச்சுன்னு விளக்கிடலாம். இப்போ வாங்க எப்படி விளக்குறேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சாமி விளக்கு விளக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் சுத்தமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம சிங்கெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறமா பாருங்கள், விளக்கு வந்து ரொம்ப எண்ணெய் பிசுக்காக இருக்குது. எவ்வளோ எண்ணெய் பிசுக்காக இருக்குது பாருங்கள். இப்போது இந்த விளக்கு நம்ம எப்படி நல்லா சுத்தம் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு துணி எடுத்துக்கலாங்க. துணி எடுத்துகிட்டு நல்லா அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு தொடச்சி எடுத்தால் தான் கொஞ்சம் விளக்கு விளக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் அப்படியே போட்டு விளக்கு தேய்ச்சிங்கன்னா ரொம்ப பிசு பிசுன்னு ஆயிரும். இந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்துடலாம். இப்போது நான் பாத்திரம் கழுவுற சோப்பு தாங்க வச்சு விளக்கு தேய்க்கிறேன். இந்த விளக்கு தேய்க்கிறதுக்கு வந்து ஸ்பாஞ்சு நான் விளக்குக்குன்னு தனியாக எடுத்து வச்சுருப்பேன். அதை தான் இப்போ நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம சாதாரணமாக பாத்திரம் கழுவுற சோப்பே போதுங்க. இப்போ அதை வச்சு நல்லா தேய்ச்சிக்கலாம். எல்லா பக்கமும் விளக்கெல்லாம் நல்லா தேய்ச்சிக்கலாங்க. இப்போது நம்ம விளக்கு தட்டு எல்லாமே தேய்ச்சாச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இப்படி விளக்கும் போதே பாருங்கள், பாதி சுத்தமாயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. அடுத்ததாக கோலப்பொடி எடுத்துக்கலாங்க. இந்த கோலப்பொடியை கையில் கொஞ்சம் எடுத்துட்டு அந்த கையாலே அந்த விளக்கை தேய்ச்சிடலாம். இன்னுமே நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். எல்லா பக்கமும் படுற மாதிரி பளிச்சுன்னு கையில் தேய்ச்சி விட்டுறலாங்க.
இப்போது தேய்ச்சாச்சு. இப்போ மறுபடியும் கொஞ்சம் பாத்திரம் விளக்குற சோப்பு எடுத்துகிட்டு ஸ்பாஞ்சில் எடுத்துகிட்டு இப்போ அதுக்கு மேலே நம்ம இந்த சோப்பு வச்சு தேய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுத்ததான் எல்லாத்தையும் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துடலாங்க. இப்போ எல்லாமே நல்லா சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போது அடுத்ததான் எலுமிச்சம்பழம் தோல் எடுத்துக்கலாங்க. அதை எடுத்துகிட்டு நம்ம இந்த விளக்கை தேய்ச்சிடலாம். விளக்கு, செம்பு, தட்டு எல்லாமே இதே மாதிரி தேய்ச்சி எடுத்துடலாங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ச்சோம்னா நல்லா பளபளன்னு ஆயிரும். இப்போ எல்லாமே எலுமிச்சம்பழத்தை வச்சு நல்லா தேய்ச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம்.
இப்போது கடைசியாக வந்து மறுபடியும் சோப்பு எடுத்துக்கலாங்க. சோப்பை வச்சு ஒரு டைம் நல்லா எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துடலாம். தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிக்கலாங்க. நல்லா பளிச்சுன்னு ஆயிடுங்க. தக தகன்னு மின்னும் விளக்கு. புளியெல்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. மறுபடியும் சோப் போட்டு ஒரு தடவை நல்லா தேய்ச்சிக்கலாம். இப்போ நல்லா வாஷ் பண்ணிடலாங்க எல்லாத்தையும். நல்லா வடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கர்ச்சீப்பு வச்சு இந்த விளக்கை நல்லா தொடச்சிடலாம். நான் இதுக்குன்னு தனியாக கர்ச்சீப் வச்சுருப்பேங்க. விளக்கு துடைக்கிறதுக்குன்னு தனியாக கர்ச்சீப்பு எடுத்து வச்சுருப்பேன். அந்த கர்ச்சீப்பு வச்சு நல்லா சுத்தமாக தொடச்சிடலாங்க. ஈரம் போக சுத்தமாக தொடச்சி நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம மஞ்சள் குங்குமமாக வச்சுக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு நல்லா தக தகன்னு இருக்குது பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி விளக்கி பாருங்கள், சூப்பராக இருக்கும். விளக்கு நல்லா தக தகன்னு மின்னுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.